ஒரு ஏழு பிள்ளை வச்சிருக்கானுங்க பையன் ஒரு மரமோட இந்த சைஸுங்க எத்தனை வருஷம் வரவு இப்ப காப்பு மூணு வருஷத்துல வருமுன்னு ஒரு பிள்ளை உடனே நூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கி வச்சதுங்க ஏழு மரத்துல இப்ப நாலு ஈனி இருக்குது ஓகே ஓகே ஒரு ஒரு குலையில நாப்பது பிஞ்சு அம்பது பிஞ்சு குடிக்குதுங்க மூணு வருஷம் செடியிலயே ஆமாங்க பாடி ஒரு மரத்தினுடைய பாடி இந்த அளவுக்கு இருக்குது அந்த ஏழு மரமாட்டா ஒரு ஏக்கர் இருந்தா அது எத்தனை படம் ஆகுது அது காரண அந்த மாதிரி கனம் இருக்கு அதெல்லாம் என்ன பண்ணிருக்கிற அதுக்கு அந்த டாக்டர் சாய் மருந்து ஒவ்வொரு ஆறாறு பக்கெட் கலந்து வேர் சுத்தி ஊத்தி விட்டுங்க அந்த வேரோட்டம் போறதுனால அந்த புல்லு கூட எல்லாம் புடுங்கி விட்டுருக்குதுங்க அப்படியே வந்து பாத்தீங்களேன்னா அந்த தென்னை மரத்துக்கட்டியே தூங்கலாம் நீங்க அவ்வளவு ஐயா அழகா அது கிளைமேட்டா இருக்குதுங்க இஞ்சு நல்லா நிக்கிதுங்க ஒரு தென்னை மரத்துக்கு ஐம்பது அறுபது பிஞ்சு நீர் இருக்குது நீ நாளைக்கு ஒரு குளத்துல குளையில ஒரு குளையில ஐம்பது அறுபது ஆமா அப்படியே இந்த சைஸ் இந்த சைஸ் இருக்கிறது நீங்க வந்து பாருங்க நாளைக்கு கேமராவில நீங்க எடுத்து காட்டு ஓகே சூப்பர் சார் தேங்க்யூ சார் இந்த மாதிரி நன்மை கிடைச்சிருக்கு வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் என்பதன் அவர் வாயில சொல்ற இது ஒரு அனுபவத்தின் எழுபது வருஷம் அனுபவம் விவசாயம் விவசாயத்துல அதனால வந்து அந்த மரம் நான் வச்சு அப்படி என் பையன் வச்சதான் பிள்ளை ஆந்திராவில இருந்து வாங்கிட்டு வந்தானுங்க ஒவ்வொரு தென்னை மரம் வந்து பாருங்க அந்த மாதிரி ஒரு விவசாய தோட்டத்துலையும் கூட மரங்கள் இருக்காது மூணு வருஷம் தான் எலுமிச்செடி வச்சிருக்கு அந்த சென்ட்ரல் கேப்ல எட்டு எலுமிச்சடி வச்சிருக்குங்க அதை கூட விட்டு கிளைமேட் இப்படி இருக்குதுங்க அது இன்னொரு வருத்தல கா போட்டு கண்டிப்பா அதுலயே ஒரு மாங்கா மாதிரி இருக்குதுங்க அதே இப்ப அவர் வச்சதுதான் காய் விட்டுருச்சு இருங்க அது வந்து இந்த மாதிரி ஏன்னா விவசாயம் பண்றது முக்கியம் இல்ல ஒரு சரியான முறையில விவசாயம் பண்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா அதனால் வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து டாக் மூலமாக மண்ணில் நடக்கக்கூடிய குறைபாடுகள் மற்றும் மாறுபாடுகள் தான் அது மண்ணில் நடக்கக்கூடிய பௌதிக உயிரியல் மற்றும் ரசாயனத்தன்மைங்கிறது மாறுபாடுகளும் குறைபாடுகளும் கரெக்ட் ஆகும் போது அந்த செடியில வந்து அந்த குரோத் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்து காட்டும் ரோஜா செடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊத்தி விட்டுனாங்க எல்லாமே நல்லா பூக்குது

மூணு தன்மை தான் அந்த மூன்று தன்மையும் சரி பண்ணி பண்ணும் போது உங்கள் வேசத்துல ஜெயிக்கலாம் நன்றி வணக்கம்